Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு iyal 1 பகுதி-1 அன்னையே மொழி. நம்ம தமிழில் இது வரைக்கும் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்புகளில் உள்ள iyal, அதில் உள்ள ஒவ்வொரு தனித்தனி பகுதிகள் பார்த்தோம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு ஆரம்பிக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு iyal 1 பகுதி-1 அன்னையே மொழி செய்யுள். இதை எழுதியவர் பாவலேறு பெருஞ்சித்தனார். நூல்வெளி. பாவலேறு பெருஞ்சித்தனாரின் கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து முத்தொள்ளாயிரம் ஆண்டு எடுத்தாளப்பட்டுள்ளன. பாவலேறு பெருஞ்சித்தனாரின் கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து மற்றும் முத்தோற்றாம் யாண்டும் என்பவை ஆகும். தேன்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்தனார். இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூலாசிரியம், கனிச்சாறு, இன்சுவை என்சுவை என்பது, மகபுவாஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கும் கருவூலமாய் அமைந்துள்ளது. இவரது நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. சாகும்போதும் tamil படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் tamil மணந்து வேக வேண்டும் என்றவர் கா. சச்சிதானந்தம். இந்த செய்யுளில் ரொம்ப பாடல்லாம் கிடையாது, அன்னை மொழியை பற்றி பாராட்டியிருக்காங்க. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது நூலாசிரியர் பாவலர் பெருஞ்சித்தனார் கனிச்சாறு தொகுதியில் உள்ள இருவேறு பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து முத்தோற்றாம் யாண்டும். தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக tamil உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்று இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்தனார். இவர் உலகியல் நூறு, பாவியல் கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருள் நூலை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. அப்புறம் ஜென்ரலாக கீழே சாகும்போது tamil படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் tamil மணந்து வேக வேண்டும் என்றவர் கா. சச்சிதானந்தம். இதுதான் iyal 1 பகுதி-1 உள்ள அன்னையே மொழியங்கிற notes. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.